மகிழ்ச்சின்னு நினைச்சேன்.
அஞ்சலி.
நாங்கெல்லாம் சிரிப்புன்னா ஒரு சிரிப்பு தான் எங்களால் காட்ட முடியும். ஆனால் அவரால் பத்து சிரிப்பு காட்ட முடியும். ஒரு நடைன்னா நாங்கள் எங்களால் ஒரு நடை தான் காட்ட நடக்க முடியும். அவர் பத்து நடை கா நடப்பார். ஒரு கோவத்தை காட்டணும்னா அவர் பத்து கோவத்தை காட்டுவார். நடிப்பு என்ன, நாங்கள் எல்லாம் அவர்கிட்ட தான் நடிப்பை கற்றுக்கிட்டோம். அவர்கிட்ட நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக டைம் வரணும், கரெக்டாக செட்டில் இருக்கணும், டைரக்டர் பிரேக் சொல்கிற வரைக்கும் வெளியில போகக்கூடாது. இதெல்லாம் நான் அவர்கிட்ட இருந்தால் கற்றுக்கிட்டேன். அவரோட நான் நடித்த படங்கள் எல்லாம் நான் உண்மையில ஒரு பக்கமாக நினைக்க நான் ரொம்ப அதிர்ஷ்டாக இப்பேற்பட்ட ஒரு இமயமலையோட நான் நடித்ததை பற்றி பெருமைப்படுறேன். அதே நேரத்தில் அவர் விட்டுட்டு போனது நினைச்சா இனிமேல் நடிப்புக்கு தான் சிவாஜி கணேசன், சிவாஜி கணேசன் தான் நடிப்பு, அவருக்கு நிகர் வேற யாருமே இல்லை. மறுபடி சிவாஜி கணேசன் மறுபிறவி எடுத்து வந்ததா அந்த இடத்தை பிடிக்க முடியுமே தவிர வேற யாராலுமே அந்த இடத்தை பிடிக்க முடியாது. நான் என் மகள் புவனேஸ்வரி போனதுக்கு அப்புறம் நான் அப்பப்போ அவரை ஃபோன்ல கூப்பிடுவேன். எனக்கு மன கஷ்டம் இருக்கும் போதெல்லாம் ரொம்ப தைரியம் சொல்லுவாரு. மெட்ராஸுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லுவாரு. எனக்கு சாப்பாடு வேண்டான்னு சொன்னா, இல்லைம்மா அப்படி சொல்லாதே, அண்ணா எம்ஜிஆர் போயிட்டாரு, நம்ம இருக்கிறதே நாலு பேர், அதுல யார் முந்திக்குவோமோ தெரியாது அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்லி எனக்கு வாழ்க்கையே போறோம், நான் முதல்ல முந்திக்குவேன்னு சொல்லுவேன். அவர் சொல்லுவார், இல்லை இல்லை நீ இன்னும் சின்னவன், நான் முதல்ல முந்திக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிட்டாரு. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முந்தைய அவரு நான் போன்ல கூப்பிட்டேன். நான் சொன்னேன், எனக்கு ஆறுதல் சொல்றது யாரு, நீங்க வந்து இப்படி உடம்பு சரியில்லைன்னாலும் அப்படி படுத்துக்க கூடாது அப்படின்னு. ஐயோ நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லலைம்மா, டாக்டர் தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாரு. இப்ப நான் உன்னோட பேசிட்டு இருக்கும்போது கூட டாக்டர் சொல்றாரு, உணர்ச்சி வர வசப்படாதீங்க சார், கொஞ்சம் சும்மா இருங்கன்னு சொன்னாரு. சரோஜா, நான் உனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்னு சொன்னாரு. இப்போ எப்போ நான் மெட்ராஸுக்கு வந்தா ஏர்போர்ட்ல இருந்து நேரா வீட்டுக்கு வந்து அவரோட பேசிக்கிட்டு அது இது சாப்பிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். இப்பதான் வந்தேன், அவர் என்னோட பேசவே இல்லை. ஒண்ணே ஒண்ணு நான் சொல்றேன், இந்த நடிப்புன்ற அர்த்தமே இனிமே போயிடும்னு நினைக்கிறேன். இந்த கமலம்மாவை என்னால சமாதானப்படுத்த முடியல. நான் ஒரு நடிகையா அவரோட பழகல, அவருடைய குடும்பத்தில் ஒரு அங்கமா நான் பழகினேன். இப்ப வந்து என்னால அதான் ராமுக்கு சொன்னேன், அப்பா போயிட்டாரு, இனிமே உனக்குதான் ரொம்ப பொறுப்பு, நீ ரொம்ப பொறுமையா நடந்துக்கணும், இனிமே நீ தான் எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். முதல்ல என்ன பேச்சுக்கு சொல்லிடுவேன், அப்பா இருக்காரு சொல்றேன்னு. இப்ப இனிமே நீ யார்கிட்டே சொல்ல போற, அதனால நீ வந்து தைரியமா இருக்கணும்னு ராமுக்கு சொன்னேன்.
சாந்திக்கு தேனிக்கு எல்லாருக்கும் சொன்னேன். நான் ஒன்னே ஒன்று கண்டு கடவுளை வேண்டிக்கிறேன், இந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த கடவுள் தைரியத்தையும் சாந்தி கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
நடிப்புச் சக்கரவர்த்தி நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் அன்பு ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ் திரையுலகிலேயே புதிய வரலாற்றை ஏற்படுத்திய நாளென்றால் அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி. நடிப்புச் சக்கரவர்த்தி தமிழ் சினிமாவில் திருப்புமுனையாக மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்திக் காட்டினார். அன்றைய காலகட்டத்தில் பாடத் தெரியாதவர்கள் புகழ் பெறுவது முடியாத காரியம் என பல நடிகர்கள் புது முயற்சி செய்ய பயந்து தாழ்வு மனப்பான்மையில் கிடைத்தது கடா வேடங்களில் ஏனோதானோ என்று நடித்துக் கொண்டிருந்த வேளையில் நடிகர் திலகம் துணிச்சலாக நடிப்பில் புதிய புரட்சியை ஏற்படுத்திக் காட்டினார். அப்போது தமிழிலும் தெலுங்கிலும் இருபத்தைந்து படங்களிற்கு மேல் நடித்து மிக அனுபவம் பெற்றிருந்த தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகேஸ்வரராவ் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டு நடிகர் திலகம் புயல் போல் நுழைந்தார் என புகழ்ந்து பாராட்டினார். தமிழ் மொழியை சரியாக உச்சரிக்கத் தெரியாத மலையாளிகளும் கன்னட, தெலுங்கு நடிகர்களும் அவரவர் தாய் மொழிகளில் எழுதி வைத்து தமிழை சரியாக தெளிவாக உச்சரித்து வசனங்களை பேச முடியாமல் தட்டுத் தடுமாறி தமிழை கொலை செய்து கொண்டிருந்த வேளையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழ் மொழியை காத்திடுவதற்காகவே சிங்கத்தமிழனாக அவதரித்தார். நடிகர் திலகத்தின் அறிமுகத்தின் பின்னரே தமிழ் உயிர் பெற்றிருந்தது. தமிழை அதன் அழகுடன் அர்த்தத்துடன் பேச தமிழனுக்கு கற்றுக் கொடுத்த ஒரே மேதை நடிகர் திலகம். அதைப்போல்தான் நடிகர் திலகத்தின் வசன உச்சரிப்புகளும் சகல நடிகர்களும் நடிகர் திலகத்தின் வசன உச்சரிப்பையும் தமிழை பேசும் முறைகளையும் பார்த்து தமிழை உச்சரிக்க கற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். ஒரு சிலர் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டனர். ஒரு சில நடிகர்களோ ரகசியமாக நடிகர் திலகத்தின் படங்களை பார்த்து கற்றுக்கொண்டு பின் தாங்களாகவே பேசுவது போல் நடித்தார்கள். நடிகர் திலகத்தின் ஆண்மையான குரலில் வசனத்தின் ஒவ்வொரு எழுத்தும் சொல்லும் அவரின் பாவம், ஏற்ற இறக்கம், தெளிவு, கவிதையின் அழகு, முக பாவத்திற்கேற்ற கை கால் உடல் அசைவுகளுக்கேற்ப மெல்லிய துல்லிய குரல் மாற்றங்கள் நம்மில் அந்த பாத்திரத்தை அதன் உணர்வை மனக்கண்ணில் காட்டிவிடும் வலிமை கொண்டது. கலைஞர் பராசக்தி படத்திற்கு வசனம் எழுதுவதற்கு முன் பல படங்களுக்கு வசனம் எழுதிய போதும் பராசக்தி திரைப்படத்தில் எழுதிய பின்னர்தான் அவருக்கு புகழ் கிடைக்க ஆரம்பித்தது. அதற்கு முன் கலைஞரது வசனங்களை பேசி நடித்த நடிகர்கள் நடிகர் திலகத்தைப் போல் ஆண்மை நிறைந்த குரலால் தமிழை தெளிவாக ஒழுங்காக தவறுகளின்றி பேசியிருப்பார்களேயானால் கலைஞர் புகழடைந்திருப்பார். அல்லது நடிகர் திலகம் அந்த படங்களில் நடித்திருந்தால் பராசக்தி போல் இலங்கை இந்தியா என வசூல் சாதனை படைத்திருக்கும். கலைஞருக்கும் பராசக்திக்கு முன்பே பெரும் புகழ் கிடைத்திருக்கும்.
நடிகர் திலகத்தின் ஆண்மை நிறைந்த குரலால் தமிழுக்கு உயிர் கொடுத்து மிக சிறப்பாக நடித்து கலைஞரின் வசனங்களை உலகம் முழுவதும் பெயர் பெற வைத்தார். நடிகர் திலகத்தின் சிறந்த வசன உச்சரிப்பின் காரணத்தினால் முதன் முதலாக வசனங்களிற்காக புத்தகங்கள் வெளியிடப்பட்டு இந்தியா, இலங்கை என லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டது. புத்தக விற்பனையிலும் பெரும் சாதனைகளையும் தயாரிப்பாளர்களுக்கு பணத்தையும் சம்பாதித்துக் கொடுத்தார். நடிகர் திலகத்தின் ஆண்மை நிறைந்த குரலால் அவர் பேசும் வசனங்கள் உலக புகழ் பெற்றது. அவரது வசனங்களை பேசி நடித்துக் காட்டி பல நடிகர்கள் திரையுலகில் நுழைவதற்கு உதவி புரிந்தார். எம்ஜிஆர் ரசிகர்கள் என்று கூறுபவர்கள் கூட நடிகர் திலகத்தின் வசனங்களை பேசி நடிகர் திலகத்தின் நடிப்பை பார்த்து நடித்து காட்டித்தான் வாய்ப்பை பெற்றுக் கொண்டார்கள். நடிகர் திலகத்தின் படங்களை பார்த்து நடிப்பை கற்றுக்கொண்டார்கள்.
நடிகர் திலகத்தின் படங்களை.
நடிப்பு என்பது அடுத்தவர் சொல்லிக் கொடுத்து வருவதில்லை. ஆனால் நடிகர் திலகம் ஒருவர் மட்டும்தான் முதலில் நடிப்பை தனது சொந்த முயற்சியால் சுயம்புவாக பல வித்தியாசமான முயற்சிகள் மூலம் பல விதமான கதாபாத்திரங்களை உருவாக்கி உலகப்புகழ் பெற்ற நடிகர்களால் பாராட்டுக்களை பெற்று இந்திய நடிகர்களுக்கெல்லாம் நடிப்பில் குருவாக மாறினார். பின்னால் வந்த நடிகர்களுக்கு எந்தவிதமான கஷ்டமும் இல்லாது இலகுவாக நடிகர் திலகத்தின் படங்களை பார்த்து நடித்து புகழ் பெற்றுக் கொள்ளவும் பணம் சம்பாதிக்கவும் வசதியாக இருந்தது. புதியவர்கள் அதிகளவில் கஷ்டமில்லாது தமிழ்திரை உலகில் நுழைந்திட நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மட்டும்தான் துணை புரிந்தது. நடிகர் திலகத்தின் அதிகமான திரைப்படங்களுக்கு மட்டும்தான் வசன புத்தகங்கள் தொடர்ந்து வெளியிடப்பட்டதாக ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பல்வேறு விழாக்களில் பல புதிய நாடக நடிகர்கள் நடிகர் திலகத்தின் வசனங்களை பேசி நடித்து புகழ் பெற்றார்கள். பல கலைஞர்களது குடும்பங்கள் வாழ வழிவகுத்தது. நடிகர் திலகத்தின் அறிமுகத்தின் பின்னர்தான் தமிழ் திரை உலகம் வளர்ச்சியடைய ஆரம்பித்தது. பராசக்தி திரைப்படத்தை பார்த்த பின் பலர் திரையுலகை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தார்கள். எத்தனை நடிகர்கள் இருந்த போதும் தயாரிப்பாளர்கள் சிவாஜியை தேடி ஓடினார்கள். காரணம், நடிகர் திலகம் நேர்மையானவர், வாக்கு மாறாதவர், பேச்சு மாறமாட்டார், படப்பிடிப்பில் தலையீடு செய்ய மாட்டார், தயாரிப்பாளர்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்க மாட்டார், அதிக பணம் கேட்க மாட்டார், பாதியிலே விட்டு விட்டு ஓடிப்போக மாட்டார், சரியான நேரத்திற்கு போய் குறைந்த காலத்தில் குறைந்த பணச்செலவில் நடித்து முடித்து விடுவார். அடம்பிடிக்க மாட்டார். பதினைந்து வயதான ஜோடி வேண்டுமென அழுது அடம்பிடிக்காதவர். யாரோடும் நடிக்கத் தயாரென துணிந்து நடித்து முடித்திடுவார். வாழ்க நடிகர் திலகத்தின் புகழ்.